போனால் சேர்ந்தப்பில் ரெண்டு பேருமே ஒளிஞ்சு போயிருந்தாள்வ. வந்த அன்னைக்கு சேர்ந்தாப்புல ரெண்டு பேருமே நம்ம உசுறு எடுக்காள்வ. ராஜாத்தி மாதிரி எவ்வளோ ஜாலியாக சுற்றிட்டு தெரிஞ்சேன், ஊரு கண்ணு பட்டு போச்சு. அதை என்ன போய் தான் இப்படி கஷ்டப்படுக்கேன். ஏ சின்ன பொண்ணு, ஈரங்காயத்தை விற்கிறதுக்காக கொண்டு வந்திருக்க? சரியா காதில் உழலை, கொஞ்சம் பக்கத்தில் வந்து சொல்ல. இல்லை தட்டில் ஈரங்காயம் வச்சிருக்கே, விற்கிறதுக்கான்னு கேட்டேன். நல்ல வசமாக கால் மட்டில் தான் நிற்க, மிதிக்கிற மிதியில் எட்டு குட்டி கரணடிச்சு போயிருவேன். இப்போ எதுக்கு சின்ன பொண்ணு தேவையில்லாமல் என் மேலே கோபப்படுத? நானே ஊரில் இருந்து வந்த நாத்தனார மாமியாரை இதை செய்ய அதை செய்யன்னு கஷ்டப்படுத்துக்காவலேன்னு ஈரங்காயத்தை தூக்கிட்டு வந்து இதில் உட்காந்த அன்னைக்கு நீ என்ன கிண்டலாக பண்ணுக்க? ரெண்டு பேரும் எப்போ வந்தவ சின்ன பொண்ணு? ஏன்டா நீ சொல்லவே இல்லை? சொல்லியிருந்த மட்டும் என்ன பண்ணியிருப்ப? கோவப்படாதேம்மா, அது இருக்கட்டும். ஈரங்காயத்தை எதுக்கு நீ இதில் வச்சு உரிச்சிட்டு இருக்க? வேற உன் தலையில் வச்சே உரிக்கணும். சின்ன பொண்ணு அங்கேருந்து வர்றதே மல்லிகாவானு பாரு. ஆமாம், மல்லிகா தான் வர. சின்ன பொண்ணு உமா ரெண்டு பேரும் தான் இதில் இருக்கீங்களாங்க. நான் கூட தெரியாத ஆட்கள் தான் ஈரங்காயத்தை விற்றுக்கிட்டு இருக்கேன்னு வாரேன். உமா, ஒரு கிலோ எவ்வளவு? மல்லிகா, அதை நீ ஈரங்காயத்துக்கு சொந்தக்காரிகிட்ட தான் கேட்கணும். அப்போ இந்த ஈரங்காயத்தை சின்ன பொண்ணு தான் விற்கலா? இந்த ஈரங்காயம் எனக்கு தான் சொந்தம். ஆனால் ஒரு சின்ன திருத்தம், நான் இதை விற்கிறதுக்காக வைக்கலை. அப்போ எதுக்காக நீ தெருவில் வச்சுட்டு உட்காந்துருக்க? விற்கிறதுக்காக இல்லை, சொந்த யூஸுக்காக உரிக்க கொண்டு வந்திருக்கேன். அதுக்கு எதுக்கு நீ இவ்வளோ ஈரங்காயத்தை அள்ளிட்டு வந்திருக்க? சீலக்காவும் அவி அக்காவும் சேர்ந்து வரவ. என்ன மூணு பேரும் இதில் இருந்து ஈரங்காயத்தை விற்க செய்தியே? மல்லிகா, ஒரு கிலோ ஈரங்காயம் எவ்வளோ ரூபா? ஏக்கோ, ஒரு கிலோ ஈரங்காயம் விலை எவ்வளோன்னு எனக்கு தெரியாது. அதை நீங்கள் சொந்தக்காரிகிட்ட தான் கேட்கணும். ஈரங்காயத்தை சின்ன பொண்ணு தான் வச்சுருக்கா, அதனால் அவள் தான் சொந்தக்காரியாக இருக்கணும். நான் சொல்லுறது சரிதானே மல்லிகா? ஆமாக்கா, நீங்கள் சொல்லுறது சரிதான். சொல்ல சின்ன பொண்ணு, ஒரு கிலோ எவ்வளவு? அதை நீங்கள் எங்கள் அத்தைக்கிட்ட போய் தான் கேட்கணும். உங்கள் அத்தைக்கு தான் விலை தெரியும்னா உங்கள் அத்தையை விற்க விட்ருக்கணும். நீ எதுக்கு வந்திருக்க? ஏக்கா, நீங்கள் நினைக்கிறது மாதிரி நான் ஈரங்காயத்தை விற்கிறதுக்காக உட்காரல, உரிக்கிறதுக்கு தான் உட்காந்துருக்கேன். அதுக்கு எதுக்கு நீ இவ்வளோ தள்ளிட்டு வந்திருக்க? ஒரு பிடி கொண்டு வந்தால் காணாது. எனக்கு எவ்வளோ ஈரங்காயம் உரிக்கணும்னு தெரியாதுக்கா. எங்கள் அத்தை தான் அவ்வளோத்தையும் கொண்டு போய் உரின்னு சொன்னவ, அதான் கொண்டு வந்தேன். அப்போ உரிக்க வேண்டியது தானே, எதுக்கு மடியில் வச்சு பார்த்துட்டு இருக்க?
உரிச்ச அன்னைக்கு கண்ணுலேருந்து பொல பொலன்னு தண்ணி வரும்க்கா. அதான் என்ன பண்ணேன்னு தெரியாமல் பார்த்துட்டு இருக்கேன். செய்ய விருப்பம் இல்லாதவ எதுக்கு தூக்கிட்டாரா? உங்க அத்தையை செய்ய சொல்ல வேண்டியதானே. அது வந்துக்கா, இங்கே சரசு பாட்டி இருக்காவல, அவிய ஈரங்காயத்தை அழகாக உரிச்சு தர்றவ, அதான் கொண்டு வந்தேன். அதுக்கு எதுக்கு இங்கே வந்திருக்க? அந்த பாட்டி வீட்டுக்கு போக வேண்டியது தானே. அந்த பாட்டி வீட்டுக்கு போனேங்க்கா, அந்த பாட்டி அங்கே இல்லை, அவிய 100 நாள் வேலைக்கு போயிருக்காவலாம். அதான் இந்த ஈரங்காயத்தெல்லாம் எப்படி உரிக்கன்னு தெரியாமல் தான் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதுக்கு போய் இதில் உட்காந்து பார்த்துட்ருக்க? இதெல்லாம் எனக்கு கை வந்த கலை. நீ கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே இவ்வளோத்தையும் உரிச்சிருவேன். என்னக்கா சொல்றிய? என்னால் நீங்கள் சொல்லுறத நம்பவே முடியல. சரி, அப்போ எல்லாரும் கண்ணை மூடுங்க. நான் 1 2 3ன்னு எண்ணி முடிச்ச பிறகு தான் கண்ணை திறக்கணும். எல்லாரும் கண்ணை மூடிட்டீங்களா? 1 2 3. இப்போ எல்லாரும் கண்ணை திறங்க. என்னக்கா கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே அவ்வளோ ஈரங்காயத்தையும் உரிச்சிட்டியே? அது மட்டுமா, கண்ணில் ஒரு சொட்டு தண்ணி வராமே உரிச்சிருக்கேன். ஆச்சரியமாக இருக்குக்கா, இவ்வளோ ஸ்பீடாக எப்படி செஞ்சிய? இந்த வேலையெல்லாம் பல வருஷமாக செஞ்சு பழகிட்டு மல்லிகா. ஆனால் உண்மையிலே இதெல்லாம் பார்க்க ஆச்சரியமாக இருக்குக்கா. என்னாலலாம் ஒரு ஈரங்காய் கூட கண்ணு கறிக்காமல் உரிக்க முடியாது. உங்களால் மட்டும் எப்படிக்கா முடியுது? உரிச்ச ஈரங்காயத்தை மடியில் வைக்கிறதுக்குள்ளேயே கண்ணுலேருந்து அருவி மாதிரி தண்ணி கொட்டுது. அச்சோ, சொல்ல வந்த விஷயத்த மறந்தே போயிட்டேனே. நீ தண்ணின்னு சொன்னோன்னு தான் எனக்கு ஞாபகத்திலே வருது. 2 நாளாக நம்ம பைப்பில் தண்ணி வரலலா, இன்றைக்கும் தண்ணி வருது சந்தேகம்தான். இன்றைக்கும் வராதா? வீட்டு செலவுக்கு கொஞ்சோண்டு தானே தண்ணி இருக்குது. இப்போ என்ன பண்ணேன்னு தெரியல. நம்ம ஊருக்கு வர பாதையில் ஒரு பைப்பு இருக்கலாம் மல்லிகா, அதில் 1 மணி நேரத்தில் தண்ணி வருமா? நம்ம ஒரு பைப்புக்கு மட்டும் தண்ணி வர மாட்டேக்கு, அங்கே மட்டும் எதுக்கு கொடுக்காத? என்ன சின்ன பொண்ணு நீ வரவகிட்ட தனமாக பேசுத? நம்ம ஊருக்கு வர பாதையில் உள்ள பைப்பு உடஞ்சிருக்கு, அதனை போய் தான் நம்மளுக்கு தண்ணி வரல. இப்படி தெரியாமல் ஏட்டிக்கு போட்டியே பேசாத. தண்ணி வேணுங்கவே அந்த பைப்புக்கு நேரே வாருங்க. நானும் நிறைய வீட்டுக்கு சொல்லிட்டு அப்படியே எங்கள் வீட்டில் போய் குடத்தை எடுத்துகிட்டு வாரேன். நெபர்சீலா, இவளுக்காக பார்த்துக்கிட்டு இருந்தேன் அவளுக்காக பார்த்துட்டு இருந்தேன்னு நேரத்தை கடத்தாத. குடத்தை எடுத்துகிட்டு பைப்புக்கு நேரு போயிரு, சரியா? சரிக்கா, நீயும் சுருக்கா அங்கே வந்துடு. நான் சுருக்கா வந்துடுவேன். எனக்கு தேவையான தண்ணி எப்படி பிடிக்கணும்னு எனக்கு தெரியும். நீயும் எலும்பு சின்ன பொண்ணு வீட்டுக்கு போய் குடத்தை எடுத்துட்டு வா. ஏக்கோ, நானும் வீட்டுக்கு போய் குடத்தை எடுத்துட்டு வரேன். சரி, அப்போ பைப்பில் வச்சு எல்லாரும் சந்திப்போம்.
என்னடி உன் மூஞ்சிக்கு போடுத, வர வர ரொம்ப கலர் ஆயிட்டே போகுது. ஏடி, நீ நினைக்கிறது மாதிரி நான் என் மூஞ்சிக்கு கிரீம் எல்லாம் போடுறது கிடையாது, வெறும் சோப்பு மட்டும்தான். ஏடி, நீ உன் மூஞ்சிக்கு என்ன சோப்பு வாங்கி போடுத கொஞ்சம் சொல்ல. அதே சோப்பை நானும் வாங்கி போட்டு உன்னைய மாதிரி கலர் ஆயிடுவேன்ல. நான் கஸ்தூரி சோப்பு தான் போடுதேன். கஸ்தூரி சோப்பா? அது எங்கடி கிடைக்கும்? அந்த சோப்பு எங்கே கிடைக்குங்கிறத என் மைனி கிட்ட கேட்டால் தான் தெரியும். உங்கள் மைனி அந்த சோப்பை வாங்கி தந்தாவ? அவிய ஒன்றும் வாங்கி தரல. அவியலுக்கு போடுறதுக்குன்னு அவிய அம்மா வீட்டுல இருந்து கொண்டு வந்தவ. நான் தான் பிடிங்கி போட்டுட்டு இருக்கேன். என்னது, உங்க மைனி சோப்பை வாங்கி போடுதியா? என்னமோ கஸ்தூரி சோப்புன்னு பேர்லாம் சொல்லிட்டு இருந்த. ஓ, கஸ்தூரி சோப்புன்னு சொன்னோன்னே கம்பெனி பேர் என்ன நினச்சியோ? அது எங்க மைனி பேர். ஓ, அதானே எங்கேயோ கேட்ட பேருமா இருக்கேன்னு நினச்சேன். அது இருக்கட்டும்டி, என்னைக்கும் உங்க மைனி தானே தண்ணி எடுக்க வரவ, இன்னைக்கு என்ன நீ வந்திருக்க? ரெண்டு குடம் தண்ணி எடுக்க எங்கள் பேரை சொல்லிட்டு சாமர்த்தியமாக எங்கள் மைனி 2 மணி நேரத்தை இங்கே கழிச்சிருது. வீட்டில் உள்ள வேலையை நானும் எங்கள் அம்மையும் கஷ்டப்பட்டு செய்ய வேண்டியதாக இருக்குது. அதான் எங்கள் அம்மா இன்னைக்கு என்னைய குடத்தை தூக்கிட்டு வர சொல்லிட்டாவ. நீ இந்த குடத்தை தூக்கிட்டு போயிருவியாங்க? இவ்வளோ பெரிய தண்ணி குடத்தை என்னால் தூக்க முடியாது. தண்ணி வந்ததான் தண்ணி பிடிச்சி வச்சுட்டு நான் வீட்டுக்கு நேரே போயிடுவேன். எங்கள் மைனி வந்து குடத்தை தூக்கிட்டு போவோம். என்னடி இவ்வளோலாம் தண்ணி குடத்தை தூக்கிட்டு இங்கே மரமா வர்றது? அங்கே தண்ணி வரல இருக்கும், அதான் இங்கே மரமா வருவாளுவ. இவ்வளோலாம் இங்கே தண்ணி பிடிக்க விடக்கூடாது. ஒரு நாள் விட்டோன்னு வச்சுக்க மறுபடியும் மறுபடியும் இங்கேயே வருவாளுவ. நீ சொல்லதான் சரிதான், பக்கத்தில் வந்துட்டாளுவ. என்னைக்கும் இதே நேரத்துக்கு தண்ணி வந்துடும். இன்னைக்கு நேரத்தை பார்த்தா தண்ணி வர்றது போலக்கு. என்னடி சொல்ற, இன்னைக்கு தண்ணி வர்றதா? எடி, நான் உனக்காக சொல்லல, அவளுக்காக சொன்னேன்.
ஏக்கோ, இந்த பிள்ளைகளு தண்ணி வர்றதுன்னு சொல்லுது. நம்ம வேற அங்கேருந்து குடத்தை வேற தூக்கிட்டு வந்திருக்கோம். வெறும் குடத்தை தூக்கிட்டு போனோன்னா போகிற பாதையில் உள்ள ஆட்கள்லாம் சிரிக்கும். இப்போ என்னக்கா செய்ய? தண்ணி வர்றதுக்கு இன்னும் அரை மணி நேரம் இருக்குது. இந்த பிள்ளைகளு தெரியாமல் சொல்லும். அங்கேருந்து வெறும் குடத்தை தூக்கிட்டு வந்தே கையெல்லாம் உழையுது. இதில் வேற தண்ணி பிடிச்ச பிறகு ரெண்டு குடத்தை எப்படி தான் வீட்டுக்கு கொண்டு போய் சேர்க்க போகிறேன்னா தெரியல. ஏ சின்ன பொண்ணு, நீ கொண்டு வந்திருக்க ரெண்டு குடமே சின்ன குடம். ஆனால் நான் கொண்டு வந்திருக்கிறது பெரிய குடம். எப்படி தான் நான் இதை வீட்டுக்கு கொண்டு போய் சேர்க்க போகிறேன்னா தெரியல.
இன்னும் தண்ணியே வர்றது மாதிரி தெரியல. இதுக்குள்ளே ரெண்டு பேரும் புலம்ப ஆரம்பிச்சிட்டீங்களா?
இவளை கொண்டு வந்திருக்க குடத்தை பார்த்தா நம்மளுக்கு இன்னைக்கு தண்ணி கிடைக்கிறது கஷ்டம்தான். தண்ணி வர்றதுக்கு தான் இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குல்ல, அதுக்குள்ளே இவ்வளோ ஓட ஓட விரட்டிட வேண்டியதுதான். நாலு பேர் சேர்ந்து வந்திருக்காவ, எப்படி விரட்ட முடியும்? அதுக்கெல்லாம் எனக்கு நிறைய ஐடியா இருக்கு. Wait and see. ஏக்கா, நீங்கெல்லாம் தண்ணி பிடிக்க வந்திருக்கிய?
இல்லை, குளிக்க வந்திருக்கோம்.
ஐயோ அக்கா, இது ஆற்று தண்ணி, குடிக்கிறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். உங்களுக்கு குளிக்கிறதுக்கு வேணா இப்படியே கொஞ்சம் தூரம் தள்ளி போங்க. அங்கே உங்கள் சொந்தக்காரங்க தான் உள்ள படுத்திருப்பாவ, நீங்களும் அங்கே போய் குளிச்சுக்கிடுங்க.
கேட்டியலக்கா, இவ நம்மளை பார்த்து எரும மாடுன்னு சொல்லுதா. ஏ உமா, அவ நம்மளை பார்த்து சொல்லலை, உன்னைய பார்த்து தான் சொல்லுதா. ஏன் உமா இப்படி ஏட்டிக்கு போட்டியே பேசுதா? வாயை மூடிட்டு சும்மா இருறான். தண்ணி எவ்வளோ நேரம் வரும்?
ஒரு அரை மணி நேரம்தாக்கா வரும். இங்கே உள்ள எல்லா வீட்டுக்குமே ஒரு நட கூட கிடைக்காது. உங்களுக்கு தண்ணி வேணா பக்கத்து தெருவில் கூட ஒரு பைப் இருக்குது, அங்கே 2-3 பேர் தான் பிடிப்பாவ, அங்கே போய் பிடிங்க. ஏக்கா, அப்போ நம்ம அந்த பைப்புக்கே போவோம்.
இங்கே நாலு பேரும் என்ன பண்ணுதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? நீ தானக்கா தண்ணி பிடிக்க வர சொல்லி சொன்னா, அதான் நாங்கள் இங்கே வந்தோம். நான் உங்களை தண்ணி பிடிக்க வர சொன்னது இங்கே ரெண்டு தெருவு தள்ளி. நான் அப்போதே வீட்டுக்கு நாலு நட தண்ணி எடுத்தாச்சு. நீங்கள் இங்கே நின்று வெட்டியாக கதை விட்டுட்டா இருக்கியே. தண்ணி நின்ற போது குடத்தை தூக்கிட்டு வாங்க. குடத்தை தூக்கிட்டு கிளம்புவோம். தண்ணி நின்ற போது சின்ன பொண்ணு வேகத்தில் போ.